கண்மணி தகவல்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலின் பொக்கிஷம் என்றும் உலகின் நேர்மையானவர் பட்டியலில் 50வது நேர்மையான இந்தியாவின் அதுவும் தமிழகத்தின் ஒரே நபர் என்றும் பெரும் புகழை பெற்றவர்தான் பெரும் தலைவர் காமராஜர் அவர்கள். மிகவும் ரசனையான யாரும் எதிர்பார்க்காத அளவில் பதிலை தந்துவிடக்கூடியவர் இந்த கர்ம வீரர். பிரதமராக வாய்ப்பு கிடைத்த போது கூட அந்த வாய்ப்பை வேண்டாம் என்று இந்திரா காந்தி அவர்களுக்கு பதவியை விட்டு தந்தவர். மக்களுக்காக சிந்தித்து யோசித்து யோசித்து செயல்படுத்தியவர். அரசு பணத்தில் தனக்கென எதையுமே செய்து கொள்ளாத நேர்மையானவர். அதிக தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டது காமராஜர் அவர்களின் ஆட்சி காலத்தில்தான். ஃபேக்டரி துவங்க மனுக்களும் நிர்வாக ஆட்களும் ஈக்களைப் போல மொய்த்தனர். அதில் ஒரு நிர்வாகத்தினர் திண்டுக்கல் மாவட்டத்தை விட்டு நீண்ட தூரத்தில் ஃபேக்டரி ஓபன் செய்ய அனுமதி கேட்டனர் ஒரு நிர்வாகம். இவர்களுக்கு அனுமதி தர கர்மவீரர் சொல்லிய நிலையில் அனுமதி தராமல் அதிகாரிகள் இழுத்த வண்ணம் கிடப்பில் போடப்பட்டது அந்த மனு. அதிகாரிகளுக்கு உத்தரவை வாய்மொழி உத்தரவாக சொல்லிவிட்டு சென்ற நிலையில் ஏன் முதல்வர் அந்த திண்டுக்கல் நிர்வாகத்தினருக்கு அனுமதி வழங்க சொல்லியிருக்கிறார்? அவர் ஒருவேளை நம்ம முதல்வரின் சொந்தக்காரராய் இருப்பாரோ என்ற பேச்சும் அடிபட அதுவும் காமராஜர் அவர்களின் செவிகளுக்கு செல்ல கோபம் கொப்பளிக்க மீண்டும் அதிகாரிகளுக்கு அழைப்பு. இப்போ உங்களுக்கு என்ன தெரியணும் கேட்டுக்கோங்க. சரி, உங்களிடம் ஒரு கேள்வி. திண்டுக்கல் நகரத்திற்கும் தொழிற்சாலை அனுமதி கேட்டு நிற்கும் இடத்திற்கும் இடையில் எவ்வளவு தூரம், எத்தனை கிராமங்களாவது இருக்கிறது என்று உங்களில் யாருக்காவது தெரியுமா? அது எப்படி தெரியும்? அவர்கள் அதிகாரிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து முழிக்க என்ன செய்வது? முதல்வர் காமராஜர் அவர்களே பதிலை கூற அதிகாரிகளுக்கு தலை கிறுகிறுத்தது. நானே சொல்கிறேன் கேளுங்கள். திண்டுக்கல் நகரத்திற்கும் தொழிற்சாலைக்கும் இடையில் 60 கிராமங்கள் இருக்கின்றன. அந்த கிராமங்களுக்கு இன்றளவும் மின்சார வசதி நம்மால் செய்து தர முடியல. தேவையான நிதி வசதியும் நம்மிடம் இல்லை. அதனால் அவர்களுக்கு ஒரு நிபந்தனையுடன் அந்த தொழிற்சாலைக்கு அனுமதி தந்திருக்கிறேன். முதல்வர் காமராஜர் அவர்களை அதிகாரிகள் என்ன நிபந்தனை என்பது போல் பார்த்தார்கள். தொழிற்சாலைக்கு தேவையான மின்சாரம் திண்டுக்கல்லில் இருந்துதான் கொண்டு செல்ல வேண்டும். தொழிற்சாலைக்கு தேவையான மின்சார மின் கம்பங்களை அவர்களே தனது சொந்த செலவில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனை. அதற்கு தொழிற்சாலை அமைக்கவிருக்கும் நிர்வாகத்தினரும் ஒத்துக்கொண்டனர். அதனால்தான் அவர்களுக்கு அனுமதி தரச் சொன்னேன். அவர்கள் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மின் கம்பங்களை அமைக்கும் போது மின்சாரம் இல்லாமல் தவிக்கும் 60 கிராமங்களுக்கும் நாம் அந்த மின் கம்பங்களில் இருந்து அந்த கிராமங்களுக்கு மின்சாரத்தை தந்துவிடலாம். நமக்கு சில லட்சங்கள் மிச்சமாகும். இதனால் தான் அவர்களுக்கு அனுமதி தர சொன்னேன் என்றும் இப்பவாவது உங்களுக்கு புரியுதா என்று அதிகாரிகளை பார்த்து கேட்டதுடன் இந்த மக்களின் மீது காமராஜர் கொண்டுள்ள அக்கறையை கண்டு அதிகாரிகள் பதிலேதும் சொல்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து அசந்து போயினர். இந்தளவு புத்தி கூர்மை உள்ள அரசியல் தலைவரை இதுவரை எந்த அதிகாரியும் கண்டிருக்க மாட்டார்கள். அந்தளவு காமராஜரின் இந்த செயல்பாடுகளால் பத்திரிகைகள் அனைத்தும் கொண்டாடாமல் இருக்குமா என்ன? பத்திரிகைகள் அனைத்தும் கொண்டாடியே தீர்த்தன இந்த காமராஜர் அவர்களின் செயல்பாடுகள், புத்தி கூர்மையை கண்டு. தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். நன்றி.